ஆட்சிக்கு வந்தவுடன் கடன் எல்லாம் படிப்படியா குறைக்கப்படும். நல்லா சிந்திச்சு பாருங்க இளைஞர்களே, அந்த கடன்லாம் நீங்க தான் கட்டி ஆகணும், வேற வழி இல்லை. ஸ்டாலின் வாங்குற கடன்லாம் நாம தான் கட்டி ஆகணும், வேற யாரு கட்ட போறா? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தும், நிபுணர் குழு அமைக்கப்படும், கடன் படிப்படியாக குறைக்கப்படும், நிதி ஆதாரத்தை உயர்த்தப்படும் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தாங்க, வருவாய் அதிகரிக்குது. இன்னைக்கு 86,000 கோடி இன்றைக்கு மாநில அரசாங்கத்தில் வருவாய் அதிகம். மத்திய அரசாங்கத்திலிருந்து மைய அரசின் பகிர்வு 24,830, 1,10,000 கோடி இவ்வளவு அதிகமா வருது. 2020-21 அதிமுக ஆட்சியில் இருந்ததை விட 2024-25 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 1,10,000 கோடி கூடுதலா வருமானம் வருது. எங்கய்யா போச்சு? அண்ணா திமுக ஆட்சி வந்தா நோண்டி நொங்கு எடுத்துருவோம், கவலைப்படாத.